ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணம் சேரணும் அப்படின்னு சொன்னால் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பீரோவில் வந்து பணம் சேருவதற்கான வழியை வந்து தேடி தேடி அலைகிறோம் இல்லையா? ஆனால் வந்து பீரோவில் வந்து பணம் வந்து நிலையாக வந்து நிரந்தரமாகவும் தங்குவதில்லை. வைத்த பணம் எங்கேயோ தான் வந்து காணாமல் போகிறது அப்படின்னு சொல்லியும் நமக்கு தெரிகிறதில்லை. செலவு செலவு அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து இந்த பிரச்சனைக்கு மட்டும் வந்து முடிவு கட்ட முடியாதா என்று சிந்திப்பவர்களுக்கு தான் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு தான். அதாவது நாளைய தினம் வந்து ஒரு வரப்பிரசாதம்னு தான் சொல்லணும். நாளை வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி வரை வந்து அமாவாசை திதியும் இருக்கிறதா. சுக்கிரகோரையில் வந்து நாளைக்கு காலை வந்து ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை இருக்கிறதா. இந்த நேரத்தில் நாம் வந்து செய்ய வேண்டிய பரிகாரம் நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து தீர்ந்து தீர்த்து வைக்கும்னு சொல்லலாம். பணப்பிரச்சனையை வந்து தீர்க்க வைக்கக்கூடிய அந்த பரிகாரம் என்ன வந்து அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. உங்களுடைய பீரோ இரும்பு பீரோவாக இருந்தாலும் சரி, மர பீரோவாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நாளை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்கு வந்து சர்க்கரை பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து வைக்கணும். குறிப்பாக வந்து நகை பணம் வைத்திருக்கும் லோக்கருக்குள் வந்து பச்சரிசி, நெய், வெல்லம், ஏலக்காய், முந்திரி, உலர் திராட்சை, கொஞ்சமாக வந்து பாசிப்பயிறு இந்த பொருட்களை எல்லாம் வந்து வைக்கணும். இதோடு வந்து சிட்டிகை பச்சை கைப்புறம் சேர்த்து சர்க்கரை பொங்கல் செய்யணும். முடிந்தால் வந்து பச்சை கைப்புறத்தை வந்து பீரோவில் வைக்கலாம். நன்றாக நினைவில் வச்சுக்கொள்ளுங்கள். இந்த பொருட்களை வந்து எல்லாம் இன்றைய தினம் புதுசாக வாங்கி வீட்டில் வையுங்கள்.
அதாவது நாளை தினம் காலையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணின் கையால் வந்து இந்த பொருட்களை வந்து பீரோவில் வைத்து கொள்ளுங்கள். அதாவது குறிப்பாக நாளை காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து பீரோவில் இந்த பொருட்களை வந்து வைத்துட்டு அதை வந்து எடுத்து பூஜை அறையில் இந்த பொருட்களை எல்லாம் வைத்து மகாலட்சுமிக்கு சின்னதாக ஒரு பூஜை செய்து விடுங்கள். பதினஞ்சுல இருந்து இருபது நிமிடங்கள் இந்த பொருட்களை எல்லாம் வந்து பீரோவில் இருந்தால் போதும். எப்படி வந்து பீரோவில் வைத்த பொருளை வந்து எடுத்து சர்க்கரை பொங்கல் சமைக்கணும். நாளை தினம் வந்து உங்களால் முடிந்த சர்க்கரை பொங்கல் செய்யுங்கள். நாளை முடியாது அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட இந்த சர்க்கரை பொங்கலை வந்து செய்யலாம். மணக்க மணக்க வந்து நெய் விட்டு ருசியாக வந்து ஒரு சர்க்கரை பொங்கலை செய்துட்டு அந்த சர்க்கரை பொங்கலை வந்து இயலாதவர்களுக்கு கொண்டு போய் வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னு சொன்னால் நிச்சயம் அடுத்த கோடீஸ்வரர் பட்டியலை நீங்களும் வருவீங்க. எப்படி வந்து சும்மா இருப்பீங்க? வந்து பணம் வந்து பீரோவில் வந்து அமருமா? அப்படியெல்லாம் கிடையாது இல்லையா? பரிகாரத்தை செய்வதற்கு முன் நீங்கள் வந்து மேற்கொள்ளக்கூடிய முயற்சி தடைகள் இருந்திருக்கலாம், முயற்சிகள் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் வந்து இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை செய்த பிறகு நீங்கள் வந்து மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி அடையும். வருமானத்திற்கு மேல் வருமானம் வந்து குவியும். நீங்கள் தொட்டதெல்லாம் வந்து பொன்னாகும். முயற்சிகளை வந்து தோல்வி அடைய மாட்டேங்க. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். வியாபார நஷ்டம் லாபம் மாறும். வீட்டை வந்து பிடித்த தரித்திரம் விலகும். நீங்கள் வந்து ஓகோ என அம்பானியாவதற்கு கூட வந்து வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.